அன்பான நேர்களுக்கு வணக்கம். ஜோதிட உலகில் இன்று நாம் காண இருப்பது ஸ்திரத்தையும் வளத்தையும் குறிக்கும் ரிஷப ராசியை பற்றி. வீனஸ் எனப்படும் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் வரும் ரிஷப ராசிக்காரர்களின் நிலையான குணாதிசயங்கள், கிரகங்களின் கனிவான பார்வை, நட்சத்திரங்களின் ஆழமான ரகசியங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் ரிஷப ராசியா அல்லது உங்கள் அன்புக்குரியவர்கள் ரிஷப ராசியைச் சேர்ந்தவர்களா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்காக நிறைய முக்கியமான தகவல்கள் காத்திருக்கின்றன. ரிஷப ராசியை ஆள்பவர் யார் தெரியுமா? அழகுக்கும் அன்புக்கும் அதிபதியான சுக்கிர பகவான்தான். சுக்கிரனின் அருள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே வசீகரமான தோற்றத்தையும் கலைகளில் ஆர்வத்தையும் கொடுக்கும். இவங்க வாழ்க்கையை ரசிச்சு வாழ்பவர்கள். நிலையான சந்தோஷத்தையும் அழகான விஷயங்களையும் நேசிப்பாங்க. ரிஷப ராசிக்காரங்கன்னா ஸ்திரத்தன்மையின் மறு உருவம்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையோடையும் உறுதியோடையும் செய்வாங்க. எடுத்த முடிவில இருந்து மாற மாட்டாங்க. இவங்க ரொம்ப நம்பகமானவங்க. மத்தவங்க இவங்கள முழுமையா நம்பலாம். எந்த ஒரு வேலையையும் நிதானமா செஞ்சாலும் அதை சிறப்பாகவும் சரியாகவும் முடிப்பாங்க. இயற்கையையும் அழகான விஷயங்களையும் ரொம்பவே நேசிப்பாங்க நம்ம ரிஷப ராசிக்காரங்க. அழகான உடைகள், கலைப்பொருட்கள் இதுல இவங்களுக்கு ஒரு தனி ஈர்ப்பு இருக்கும். அமைதியான பசுமையான இடங்கள்ல நேரத்தை செலவிட இவங்க ரொம்ப விரும்புவாங்க. ரொம்பவும் ஆனவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. எதையும் யதார்த்தமா யோசிப்பாங்க. வெறும் கனவுலகத்துல இல்லாம இப்படி சாதிக்கணும்னு திட்டமிட்டு செயல்படுவாங்க. இவங்களுடைய இந்த மனோபாவம் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு இலக்கை நிர்ணயிச்சுட்டா அதை அடையும் வரை விடா முயற்சியோட உழைப்பாங்க. உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நண்பர்களா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, ரொம்பவும் பாசத்தோடவும் விசுவாசத்தோடவும் இருப்பாங்க. இவங்களுடைய அன்பான அணுகுமுறை மத்தவங்கள ரொம்ப ஈர்க்கும். நிலையான ஆழமான உறவுகளையே இவங்க விரும்புவாங்க. சில நேரங்கள்ல இவங்களுடைய பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். தாங்கள் நினைச்சதுதான் சரிங்கிற எண்ணத்துல உறுதியா நிப்பாங்க. அதே மாதிரி தங்களுக்கு பிடிச்சவங்க மேல ஒருவிதமான பொசசிவ்னஸ் இருக்கும். இது சில சமயங்கள்ல உறவுகள்ல சின்ன உரசல் உண்டாக்கலாம். இப்ப ரிஷப ராசியில மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். சூரியன் இங்க கொஞ்சம் மிதமான பலன்களை கொடுப்பார். சந்திரன் உச்சம் பெறுவதால் மன அமைதியும் உணர்ச்சி ஸ்திரத்தன்மையும் இருக்கும். புதன் நல்ல பேச்சாற்றலையும் வியாபாரத் திறனையும் கொடுப்பார். குருவின் பார்வை பொருளாதார வளத்தையும் ஆன்மீக நாட்டத்தையும் அதிகரிக்கும். சுக்கிரன் சொந்த வீடு மாதிரி செயல்பட்டு நல்லா அருள் பாலிப்பார். சனி கொஞ்சம் சோம்பலை ஏற்படுத்தினாலும் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கொடுப்பார். ராகு கேதுவோட நிலை கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரத்தோட இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், மிருகசீரிட நட்சத்திரத்தோட ஒன்று, இரண்டு பாதங்களும் வருது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நல்ல மன உறுதியோட இருப்பாங்க.
ரோகிணி நட்சத்திரக்காரங்க வசீகரமான தோற்றத்தோடவும் கலை ஆர்வத்தோடவும் இருப்பாங்க. மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல அறிவாற்றல் கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்கு. ரிஷப ராசிக்காரர்களே, உங்களுடைய நிலையான குணமும் விடாமுயற்சியும் வாழ்க்கையில உங்களை நிச்சயம் வெற்றி பெற வைக்கும். நீங்க கொஞ்சம் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையையும் புதுமைகளை ஏத்துக்கிற திறனையும் வளர்த்துக்கிட்டா இன்னும் சிறப்பாயிருக்கும். மத்தவங்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு நடப்பது நல்லது. உங்களுடைய பொசசிவ்னஸை குறைச்சுக்கிட்டா உறவுகள் இன்னும் இனிமையா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரிஷப ராசியை பத்தி நிறைய முக்கியமான விஷயங்களை தெளிவா சொல்லி இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு வேறு எந்த ராசியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.